ஏப்ரல் ஜாதவாரி கேட்டனும் ஏப்ரல் மெய் தொல்காண்பேரி ஏப்ரல் எத்தன்மையான அப்ரல் மெய் தொல்காண்பேரு ஒழுக்கத்தை பற்றி நாம் இந்த நீர் உணவு முறையில் ஒழுக்கம் இருக்கிறது உணவு முறை ஒழுக்கத்தை பின்பற்றினால்தான் இது சாத்தியம் ஆஹ் தவம் அறிவு போன்ற தவம் அறிவு போன்ற அரிய சொற்களுக்கு தவம்னா என்ன அறிவுனா என்ன இந்த அரிய சொற்களுக்கு விளக்கம் கொடுத்த திருவள்ளுவர் விளக்கம் கொடுத்த திருவள்ளுவர் ஒழுக்கம் என்ற சொல்லை விளக்கவில்லை எனக்கு தெரிந்தவரை வெங்கடேசன் சொல்றார் எனக்கு தெரிந்தவரை ஒழுக்கம் என்ற சொற்களை சொல்லுக்கு பரிணாம வளர்ச்சி என்ற பொருள் கொண்டால் பரிணாம வளர்ச்சி என்ற பொருள் கொண்டால் சரியாக இருக்கும் அந்த முப்பத்தி ஒன்பதாவது பாடம் இருநூத்தி ஒன்பதாம் பக்கம் ஆஹ் அந்த முப்பத்தி ஒன்பதாம் பக்கம் இந்த முப்பத்தி ஒன்பதாவது பாடம் இருநூத்தி ஒன்பதாவது பக்கத்துல ஆஹ் ஒழுக்கம்னா என்ன நமக்கு வந்து காலத்தால் வென்று இருக்க வைத்துக்கொண்டு வைத்துக் கொண்டுதான் பேசணும் எல்லாருமே இதுக்கு முன்னாடி இருக்கிற அறிவியல் பலங்கார சிறந்த மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் அந்த காலத்துல மருத்துவ முறை வந்துருச்சு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவம் வந்துருச்சு இதிகாச காலம் புராண காலம் இப்படிலாம் சொல்லக்கூடிய காலத்தில் கூட மருத்துவம் பண்ணியிருக்காங்க அப்போ அப்பெல்லாம் இயற்கை தான் இயற்கையை அடிப்படையாக கொண்டு தான் அவங்க மருத்துவம் செய்வாங்க அப்பவும் இயற்கை உணவு தான் இருந்திருக்கு அப்போ இயற்கை உணவு சாப்பிட்ருந்தே அவங்களுக்கு வந்து ஒரு மூவாயிரத்துக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டுருப்பான் இயற்கை உணவு சாப்பிட்டுருப்பான் வேளாண்மை செய்ய தெரியாத காலத்தில் நான் என்ன சாப்பிட்ருப்பான் இயற்கை உணவு சாப்பிடுவான் அப்போ அவனுக்கு நோய் வந்தது அப்போ அந்த நோய் வரும்பொழுது மீண்டும் அவன் தண்ணீரும் பச்சரிக்கி தான் போகிறான் அப்போ அப்பவும் வந்து அவன் தான் சாப்பிட்ருக்கான் ஒழுக்கமாக சாப்பிட்லன்னு தெரிஞ்சு போச்சு ஒழுக்கமாக இருந்தால் அவனுக்கு வந்து நோய் வந்திருக்காது அப்போ ஒழுக்கம் இல்லாமல் தான் இருந்திருக்கான் உணவு ஒழுக்கம்ங்கிறது சிறு சிறந்த இல்லை பல ஆயிரம் ஆண்டுகளாக உணவு ஒழுக்கம் இல்லை அந்த அந்த வயிற்றுல சுரக்கிற அந்த இத்து போன பசியை வந்து புரிஞ்சுக்கல புரிஞ்சுக்கல அது வயிற்று வயிற்றுக்கல வயிற்று சுரக்கிற அந்த பசி என்பது ஒரு இத்து போனது அதுக்கு சரியாக மரியாதை கிடக்கூடாது அதுக்கு நீரை மருந்தாக அருந்தணும் அப்படிங்கிற எண்ணம் கூட சிறுசிலிருந்தே இல்லை பழங்காலத்தில் இல்லை அப்படின்னா இருந்து நோய் வராமல இருந்திருக்கணும் அப்போ பழங்காலத்துல இருந்தே நோய் வருது அப்படின்னாவே தாறு மாற உணவு தின்னு அப்படின்னு தெரியுது திருவள்ளுவர் வந்தது அதை எழுதுறாரு திருவள்ளுவருக்கு முன்பாக தோன்றிய பல வந்து எ அப்புறம் முக்கிய அடிப்படைய கொண்ட சித்தர்களும் எழுதுறாங்க அந்த வயிற்ற சுரக்கிற விஷ நீரை பகுத்து எழுதுறாங்க அந்த கொடிய நீர் அந்த நீர் சுரக்காமல் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார் அதோ ஒழுக்கம் மிகுனும் குறையினும் நோய் செய்யும் நூலர் வழிமுதலை எண்ணும் மூன்று அப்ப ஒழுக்கம் என்பது மனிதனுக்கு இல்லாமல் போச்சு அதுக்கப்புறம் தான் ஒழுக்கத்தை வரையறை செய்கிறார் தான் திருவிழா வந்து ஒழுக்கங்கிற ஒரு அதிகாரத்தை எழுதுறாரு ஆனா ஒழுக்கம் என் ஒழுக்கம் என்ன ஒழுக்கம்னா என்ன என்று சரியான விளக்கம் சொல்லவே மாட்டார் ஒரு மறைபொருள் முறையே சொல்லிடுற சில பத்தாவது பாடல் சொல்லுவார் ஒழுக்கம்னா என்ன தெரியுமா ஒழுக்கம்னா உலகத்தோடு இணைந்து போதல் நீங்கள் நிறைய படித்திருந்தாலும் உலகத்தோடு ஒத்து போக வேண்டும் நீங்க நிறைய படித்திருந்தாலும் உலகத்தோடு ஒத்து போகவில்லை என்றால் நீங்கள் படித்ததுக்கு பொருள் இல்லை அப்படின்னு சொல்றார் அப்படின்னா எந்த உலகத்தோடு ஒத்து போதல் தவம் அறிவு போன்ற அரிய சொற்களுக்கு விளக்கம் டெபினேஷன் கொடுத்த திருவள்ளுவர் ஒழுக்கம் என்ற சொல்லை விளக்கவில்லை எனக்கு தெரிந்தவரை அஹ் எனக்கு எனக்கு தோன்றியவரை ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு பரிண வளர்ச்சி என்ற பொருள் கொண்டால் எலும்பியாக இருக்கும் இதன்படி அதிகாரம் பதினாறு ஒழுக்கம் உடமையில் உள்ள முதல் முதல் ஒன்பது பாக்களுக்கு ஒண்ணிலிருந்து ஒன்பது வரைக்கும் முதல் ஒன்பது பாக்களுக்கு பொருள் ஒத்து வருகிறது பத்தாவது குரலான அந்த முதல் ஒன்பது குரலும் இந்த ஒழுக்கத்தை பற்றி சொல்லிட்டு வரும் ஒழுக்கத்தின் சிறப்பகுத்தே சொல்லுவார் ஆனால் ஒழுக்கம் என்னென்னு சொல்ல மாட்டார் அந்த பத்தாவது குரல் ஒழுக்கத்தை பற்றி சொல்றார் ஒழு அப்படின்னு எழுதிருவார் வணக்கம் ஆஹ் அப்ப ஒழுக்கம்னா என்ன அப்படிங்கறத பத்தி திருவள்ளுவர் சொல்றாரு முதல் ஒன்பது குறளுக்கு பதினாலாவது பதினாலாவது பாடம் பதினாலாவது திருக்குறளில் முதல் ஒன்பது குரலை ஒழுக்கம்னு என்னன்னு சொல்லிட்டு பத்தாவது குரலு பத்தாவது குரலை தான் வந்து ஒழுகல்னா என்ன ஒழுகல்னா பின்பற்றுதுன்னு அர்த்தம் ஒழுக்கம் விதி ஒழு விதியை பின்பற்றுதல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சட்டம் ரெஷன் நடைமுறைப்படப்படுது அப்படினா அந்த ஒழுக்கம் டிசிப்ளினா என்ன அப்படின்னு சொல்கிறார் அப்ப பல பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகவே மனிதனுக்கு டிசிப்ளின் என்பது கிடையாது ஒழுக்கம் என்பது கிடையாது